தாய்மார்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, எங்களுடைய கலையை கண்டு கலைக்க வந்த எங்கனம் ரசிக பெருமக்களே, ஏனென்றால் ரசிகர் இல்லை என்றால் எங்களுக்கு வேலை இல்லை, ரசிகர் இல்லை என்றால் எங்களுக்கு வேலை இல்லை.
சான்றோர்களே, ஆமா ஆமா, நம்மளுக்கு வேலை இல்லை. சரி,
எங்களை வாழ வைக்க தெய்வமே இந்த ரசிக பெருமக்கள் தான். எங்களை வாழ வைக்க தெய்வமே இந்த ரசிக பெருமக்கள் தான்.
ரசிக பெருமக்கள்.
ஆனா எல்லாத்தையும் வாழ வைக்க தெய்வம் நம்ம உள்ளூர் முனியப்ப சுவாமி. ஏடா முனியப்ப குட்டி, ஓ இன்னும் தோட்டக்காட்டில் எழுதலையே, இன்னும் எல்லாத்தையும் வாழ வைக்க தெய்வம் மகா முனியப்பன், முனியப்ப சுவாமி. ஆனா எங்களை மட்டும் இந்த கலைஞர்களை மட்டும் வாழ வைக்க தெய்வம் இந்த ரசிகர் பெருமக்கள் தான். ஏன் தெரியுமா?
ஏப்பா
ரசிகர் இல்லை என்றால் வேலை இல்லாத போய்விடும்.
வணக்கம்.
வந்தே உங்கோயா, வந்தே உங்கோயா.
ஏ வந்தேங்க ஐயா. ஏடா ஏடா, ஏய் வந்தேங்க ஐயா.
ஆள் அடிப்பா நாட்டுக்கு எது
ஏடா ஏடா, அடிப்படா, அடிப்படா.
அடி பூட்டியா?
டேய் சாட்டையில அடிப்பேன்.
ஏய் சாட்டையில அடிப்ப, அர்த்தமான பேச்ச திருத்தமா பேசி பழக்கியா.
ஆமா. டேய் துண்டை கட்டு.
காலம் அப்புறம் மாறி போச்சு.
ஆமா.
இந்த அடி புண்டை மேல் புண்டை சொன்னா
டேய் டேய்
எப்படி
அடிப்பேன்டா, சாட்டையில அடிப்பேன்.
அப்படி சாட்டையில அடிப்பேன்.
சரி.
சரி, ஒரு மனிதனை பார்த்தா வணக்கம் தனக்கிழகு.
ஆ வணக்கம் தனகலகு.
நம்ம ஐயா பார்த்தாரு, நம்ம அண்ணன் வந்து செல்வண்ணன் பார்த்தாரு.
ஆமா ஆமா,
தம்பி வாப்பா தம்பி வணக்கம். அப்படியே ஒரு மனிதனை பார்த்தா வணக்கம் தலைக்கிழகு.
தனக்கலகு.
வாழாத புல்லெல்லாம் எடுக்கலகு.
ஏடா ஏடா, அப்படியா? டேய் ஆ
இல்லப்பா, அவன் வாழ வேண்டிய சும்மா தானே கிடக்குறான். ஏங்க ஐயா ஓயால போறதுக்கு
வந்தேங்க ஐயா. என்னத்துக்கு? யார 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 போறதுக்கு? யார யார போறதுக்கு?
இல்லப்பா, இன்னும் வந்தவங்களே வராதவனா, இன்னும் கூத்து பார்க்க வந்தவங்களே வராதவங்களே.
ஆ சரி. ஓஹோ, கூத்து பாக்க. சரி.
ஆமாமா, இதான் சூத்து பார்க்க,
ஏய் அப்படி இல்லப்பா, கூத்து பாக்க.
கூத்து பார்க்க இன்னும் வர்றவங்களே வந்தவங்களே.
ஆ ஆமா.
தம்பி.
ஆ சரி.
அது மட்டும் இல்ல, இன்னும் போட்டவங்களே போடாதவங்களே ஓயா கூதிலே.
ஏய் எதடா எதடா? யார யார யாரா டேய் ஏன்டா அப்படி சண்டாளா?
என்னது
யாரெல்லாம் போய்.
தம்பி, இன்னும் போட்டவங்களே போடாதவங்களா எல்லாரும் சாகு பீ கொடுத்துருக்காங்க.
ஆ சரி. ஆமா, மூட்டை மூட்டையா கொண்டாந்துடா. சாக்கு பீ, சாக்கு பீ.
என்னது நான் சொன்னது சாக்கு பீ இல்ல, எல்லாரும் சாக்கு பை கொண்டுக்கிறாங்க.
ஆ சரி, கொண்டாந்துக்கிறாங்க.
இன்னும் பாய கொண்டு வந்துக்கிறாங்க, இன்னும் பழதாவும் கொண்டு வந்துக்கிறாங்க.
ஆமாண்ணா,
ஆனா இப்பதான் கூத்து பார்க்க வர்றாங்க.
வராங்க.
ஐயா அக்கா கண்ணுங்களா இப்படி போடுங்க கண்ணு, நான் உங்களுக்கு தான் இடம் பிடிச்சிருக்கேன். இப்படி பக்கத்து உட்கார கூத்து பார்க்க வந்துமுன்னா எப்படி வருவாங்க?
ஆ வரணும்னா எப்படி வராங்க?
ஆளுக்கு ஒரு வேட்டி எடுத்துக்கிட்டு இல்ல ஒரு சீலை எடுத்துக்கிட்டு அதை நாலா மூணா மடிச்சு போத்திட்டு வருவாங்க.
வேட்டி எடுத்துட்டு கீழே எடுத்துட்டு. ஆ ஏப்பா ஏனாடு பழைய துணி பஞ்சம்.
அப்ப ரொம்ப சுண்ணிக்கு பஞ்சம். அப்ப பழைய துணிக்கு பஞ்சம்.
சரி, எப்படி வராங்க?
ஆனா இப்ப எப்படி வராங்க? ஆளுக்கு ஒரு பாய், அதான் ஆளுக்கு ஒரு பாய், ஆளுக்கு ஒரு தலைமுட்டை, கக்கத்துல ஒரு குழந்தை, கூட நாய்க்குட்டி எல்லாம் கூட்டு வந்தாங்க.
பாய் பாய், தலைமூட்டை, குழந்தை. டேய், இப்பதான் நீ மாட்டுற.
யா சரி,
பாய் கூட கொண்டாடலாம். இப்படி கீழே உட்கார முடியாது. ஒரு மணி ஆனா தூக்கம் வந்துடும்.
ஆமா,
தலைக்கு தலைமூட்டை வச்சுக்கலாம். குழந்தைய வீட்டுல விட்டு வர முடியாது. இந்த கடைசியா சொன்ன நாய்க்குட்டி எதுக்குடா?
முடியாது. ஆமா, இப்படி நாய்க்குட்டி என்னத்துக்கு?
அந்த நாய்க்குட்டி எதுக்கு?
நாய்க்குட்டி என்னத்துக்கு தெரியுமா?
என்னத்துக்கு?
இப்படி குழந்தைங்கெல்லாம் பீ பேண்டா திங்கிறது கூட்டாடுறது.
ஏ என்ன சொல்ற?
ஆமாமா, காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு.
சரிண்ணா, மாறி போச்சு. சரி, நான் அமைதியா இருக்க கொஞ்ச நேரம். அம்மா.
நம்ம குழந்தைகளை பீகளை கண்டா சாம சோறு, நல்ல சோறு, கம்மஞ்சோறு ஆட்டம் மனங்கோட அள்ளி அப்படி போடுவாங்க.
ஆமா, நெசனா நெசனா.
இன்னும் நெசமா போயிடும். ஆனா அந்த காலத்துல பொண்டு பிள்ளைங்க அப்படியா?
அப்படியா?
குழந்தைக்கு பீ பேண்டா போதும், வா கூஜா கூஜா கூஜா
யாராடே அப்படியே கூப்பிடுறாங்க, அப்படியே கூப்பிடுறாங்க. டேய் வாத்து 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 வா, கூச்சி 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 அப்படி.
அப்படி கூப்பிடுறாங்க. தம்பி இப்ப அதையும் கூப்பிடுறது விட்டாங்க.
ஆஹா, பின்ன கூப்பிடுறது விட்டாங்க.
அதையும் ஆமா.
பின்ன எப்படி எப்படி?
இப்ப என்ன பண்றாங்க? சாயங்காலம் 6 மணிக்கோ 7 மணிக்கோ எடுத்து பேப்பர் செட்டு மாட்டி விட்டுறாங்க.
ஓஹோ, ஓ பேம்பர்ஸ் பேம்பர்ஸ்.
எடுத்து என்ன இளவோ எடுத்து மாட்டி விட்டுறாங்க.
சரி,
காத்தால 5 மணி வரைக்கும் அதுக்குள்ளவே மாட்டி விட்டுறாங்க.
ஆமா, விட்டு கலக்கி
பூரா 1க்கு 2க்கு உள்ள விட்டு நம்ம கலவை கலவை அப்படி கலக்கி பிள்ளைங்க பூரா குழாய் இருந்து தொட பூரா புண்ணை போகுது, பூரா இன்ஃபெக்ஷன் ஆயிடுது.
இன்ஃபெக்ஷன் வந்துடும். சரி, ஆ ஆ ஆஹா, சரி, ஆஹா,
அப்புறம் அந்த காலத்துல அப்படி கிடையாது. கீழே ஒரு துணி, மேல ஒரு துணி, அதை எடுத்து கசக்கி ஆற போட்டுருவாங்க. அது என்ன பண்றாங்க? பிடுங்கி அது பேம்பர்ஸா எடுத்து வீதியில் போட்டுறாங்க.
ஆ பேம்பர்ஸ். ஆ ஆ,
இதை நாய் என்ன பண்ணுது? பூரா இழுத்துக்கிட்டு பூரா தெரு தெருவா தெரு தெருவா பூரா இழுத்துட்டு தெரியுது.
வீதி வீதியா.
காலம் மாறிட்டு போயிட்டு பாரு.
சரிண்ணா, ஆமா,
கால கம்ப்யூட்டர் காலமே போச்சு, நவீன நாகரிகமான காலமே போச்சு.
ஆகி போச்சு.
ஏன் தெரியுமா?
ஏப்பா
ஆட்டுக்கல்லு அமைக்கல்லும் மலையேறி போச்சு.
எப்படி எப்படி
இவங்களுக்கு ஆட்டுக்கல்லு அமைக்கல்லும் மலையேறி போச்சு.
போச்சு?
இவங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆட்டுக்கல்லு அமைக்கல்லு தெரியும்.
ஆமா, ஆ, அம்மிக்கல்லு தெரியும்.
ஆனா ஏன் எப்படி பயன்படுத்துறாங்க?
ஆமா,
கணங்களுக்கெல்லாம் உலக்கி பிடிச்சி கொடுத்தா தெரியுமா கண்ணு? யாருக்குமே தெரியாது. உலக்குன்னா என்னன்னு தெரியாது.
தெரியாது.
மேல ஒரு குத்து குத்துவாங்க, பூனை உடச்சு விட்டுருவாங்க.
ஆமா, ஆஹோ ஆசை.
அப்படியே போற அப்பெல்லாம் மாத்தோலுக்கு போடுவாங்க. அப்புறம் அந்த காலத்து ஆயவங்களாம் 3 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும்.
ஆமா, எந்திரிக்கணும் எந்திரிக்கணும்.
நைட்டு 3 மணிக்கு எந்திரிக்கணும். கம்போ சோளமோ ஆரியமோ குத்தணும், புடைக்கணும், நேமணும், அரைக்கணும்.
ஆமா, குத்தணும், உடைக்கணும், நேமணும், தூத்தணும்.
இந்த காலத்தை பொட்டை பிள்ளைங்களுக்கு முறை எடுத்து நேமறது தெரிய மாட்டேங்குது.
ஆமாதா.
என்ன பண்றாங்க? 10 கிலோ அரிசி கொண்டு போ, 20 கிலோ அரிசி கொண்டு போ, மேல மிஷின்ல போடு, கீழே உடனே மாவு.
ஆஹா, சரி, கொண்டு போ, போடு. ஆமா, கர கர கரன்னு.
அது என்ன பண்றாங்க?
ஆ, என்ன மேம்பாலத்து பிடிச்சா?
ஒன்று பிரிட்ஜில் வச்சுக்கா, வாய கூதி பிரிட்ஜில் சரி ஐஸ் போட்டி கூலிங் போட்டி ஏன் வம்பு இப்படி ஐஸ் போட்டு கூலிங் போட்டு வச்சுக்கிறாங்க.
டேய், ஓ ஃப்ரீசர். ஆஹா, சரி, ஆ போடு.
உரமுறை உத்தாரம் வந்தா போதும், 2 கரண்டி மாவு போடு, கடலை சேர்த்து போடு, உடனே சட்னி சாம்பார்.
ஆமா ஆமா, ஆ, எனர்ஜி கிடையாது.
அது எந்த ஒரு எனர்ஜி கிடையாது, ஐட்டம் சக்தி கிடையாது.
ஆமா, இருக்கட்டும்.
சரி இந்த இருக்கட்டும். அதுக்கு இந்த ஒன்றும் நான் ஏன் சொல்றேன்னா, இன்னும் பழைய நிலைமைக்கு வாங்க.
ஏப்பா சரி, பழைய நிலைமைக்கு வாங்க.
எப்படி வாங்க?
ஆ ஆ, சாப்பிடுங்க.
போனா பழைய சாப்பாடு சாப்பிடுங்க. பழைய சாப்பாடு நேற்று முந்தான சாப்பாடு சொல்ல, கம்பு சோளம் ஆரிய தென்னை வரகு இப்படி சாப்பாடுலாம் சாப்பிட்டா உடம்புக்கு வைட்டம் சக்தி அதிகரிக்கும்.
டேய், ஆ, ஓஹோ, சரி. சரிண்ணா.
வைட்டம் சக்தி அதிகரிக்கும்.
அதிகரிக்கும். ஆ
அதனாலதான் பழைய நிலைமைக்கு வாங்க.
சரி.
அதுக்குதான் உங்களுக்கு எல்லாம் எடுத்து சொல்றது.
ஓ, நீயும் விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிற ஊர் ஊருக்கு. ஆ ஆமா ஆமா, புடைக்குது, டைட் ஆகும்.
உலகு குத்துறோம், ஆம்ஸ் எல்லாம் உடம்பெல்லாம் டைட் ஆகும். ஆமா, இப்ப என்ன பண்றாங்க, ஆளுக்கு ஒரு டச் போனது தான் போதும்.
ஆஹா. ஓஹோ,
இப்படி அவ்வளோதான். இப்படி அது டைம் போதும் என்ன போதும் தெரியல.
ஏறல.
ஆமா, எல்லாம் உடம்பு பூரா பண்ண கோழியா டைப் வச்சு போறான்.
சரி.
20 கிலோ அரிசி எந்த பொம்பளை தூக்க மாட்டேங்கிறான்.
ஆஹா.
ரேஷன் கடையில போனா போதும், வீட்டுக்காரனும் சேர்ந்து போகணும்.
ஆ இந்த மாமா ஒடியா அந்த மூட்டை.
பைக் ஓடியா போட்டு தூக்கி போயிருவேன்.
சரி.
உடம்புல இருந்தாலும் சத்து போயிட்டு இருக்குது.
ஆமாண்ணா, இருக்கட்டும்.
சரி தம்பி, இருந்தா இருக்கட்டும். நீங்களாம் எவந்தூரும் போயா?
ஏ, நாங்களாம் வாங்கி தண்ணூறு.
என் நாயாட்ட நக்கணும் இல்லையா?
ஏடா ஏடா, யாரா நாய, யார் நாயா நாக்கணும்? ஏய், நாங்களாம் நாடகாருப்பா.
ஓ நாளைக்காரு உன் காருக்கு என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு
ஆமா. ஏய், நாடகாரு ரேட்லாம் ஒண்ணும் போகல.
இப்போ? என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு?
சுலபமா சொன்னா நாங்களாம் விடிய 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 தங்காத கவலை போக்கும் கலை கூத்தாடிகள்ப்பா.
ஆ ஆ ஆமா. ஓ, நீங்க தான் கிளவி சூத்தாட்டுறா
யாரா யாரா யார் கூத்தாடுறா?
தம்பி.
ஆ
நம்மளுக்கு கிளவி சுத்து கொஞ்சம் பிடிக்குதுடா.
ஆஹா.
கொமுறு சுத்துனா கொஞ்சம் ஆட்டம் ஒண்ணு பிடிக்குதாங்க.
யாருக்கு உனக்கு போய் குமரி கிடக்குது.
பிரியாணி நீங்க?
அப்படி இல்லப்பா, நாங்களா தருமபுரி மாவட்டம்.
ஆ ஆ தருமபுரி மாவட்டம்.
ஏடா டேய்,
சரி சரி.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாறு வட்டம் ஸ்ரீ தில்லையம்பல நடராஜ நாடகசபா கே பரமசிவம் ஆசிரியர்.
ஆமா, பெண்ணாறு வட்டம். ஆமா, அப்படி சுருக்கமா சொன்னா அடா தம்பி,
நாளா கூத்தாடினா யாப்பா யா. ஏ என்னாச்சு?
உன்னை தாண்டா நான் கடாவிடான் இருந்தேன், காணப்பட்டு இருந்தேன்.
டேய் டேய், காணும்னு இருந்த எதுக்கு?
எங்க பாட்டி ஒரு நாள் சுண்டிக்கிட்டு சத்தாடா, சொல்லிக்கிட்டு சத்தா.
டேய் டேய், சொல்லிடு சேத்தா என்னன்னு.
வெறியாண்டி வெறியாண்டி பேராண்டி பேராண்டி, நான் செத்து போனா நல்ல ஆட்டக்காரா கூட்டு வந்து ஒண்ணு மேச்சேரியை சேர்ந்த ஒரு பழையூர் கே பரமசிவன் ஆசிரியர் குழுவினர்கள் அழைத்து வந்து நல்ல 7 ராத்தி விட்டு ஆட்டானா.
டேய் பேராண்டி பேராண்டி. ஆமா. போனா கூட்டியாந்து. ஆஹா. ஆமா ஆமா. வந்து ஏன்டா எவ்வளோடா அண்ணன், ஏன்டா டேய் டேய் சமாதி கூத்த.
எங்க பாட்டு ஓ சமாதி குத்து.
சரி.
சரி அண்ணா, எங்க பாட்டிக்காக ஒரு நல்ல நான் அருமையான நாடகம்.
ஆ ஆ என்ன நாடகம்னா கேளுண்ணா.
இந்த ஒட்ட நாடகத்துல ஆடுங்களா?
ஓஹோ, ஒட்ட நாடகம்.
ஆமா.
நூதன பெரியார், நூதன பெரியார்.
எது அப்படியா?
ஆமா.
அந்த நாடகத்துல பாடுற உனக்கு ஊமனத்தை கொடுக்குறேன் நான்.
ஆ டேய், அதுக்கெல்லாம் தண்ணியே தான் வச்சுக்கிறேன்.
என்னது தம்பி, நம்ம கிட்ட பணம் இருந்தா பாரு.
ஆமா. ஆ சரி.
நேரா வீட்டாண்ட போய் வாசல்ல போய் நின்னுக்கணும்.
போய் ஓ, உங்க வீட்டு வாசல்ல.
அக்கா, ஆமா அக்கா, அண்ணன் வெத்தலைப்பா கொடுக்க, கூத்துக்கு வெத்தலைப்பா கொடுக்கறது வந்தாரு, அவர்கிட்ட பணம் இல்லையா, உங்ககிட்ட வாங்க சொன்னாரு அட்வான்ஸ் காசு ஒரு 5000 ரூபாய் வேணுமான்னு கேளு.
சரி. ஆ சரி. ஆ ஓஹோ, கேட்டா
எங்க வீட்டுக்காரர் அப்படியே தூக்கி பிடிச்சி பருக்குன்னு பிடிச்சி போறான்.
ஏடா ஏடா, எங்கடா பாருக்கணே? டேய் எங்கடா பாருக்கணே, எங்கடா பாருக்கணே?
இல்ல தம்பி, முன்னாடி அப்படியே கத்த கத்தியா கத்த கத்தியா அப்படி அப்படியே கிடக்குது.
ஆ ஓஹோ, என்ன யார் எடுக்கிறது, எடுக்க சொல்றது?
இல்லனா தம்பி பின்னடிச்சு நோட்டு அப்படியே சுருக்கு பையன்.
ஆ ஓ, சுருக்கு பையில. சரி சரிண்ணா. ஆ ஆ.
அதனால இப்ப பாட்டு கேட்டுட்டு.